வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் கபிலன் தலைப்புச் செய்திகள் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது தேர்தல் பிரச்சாரத்தின் போது கண்ணியம் காக்கப்படுவதை காங்கிரஸ் மற்றும் பிஜேபி உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் செலவில் மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது நதிநீர் பங்கீட்டு பிரச்சினையில் தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சச்சின் கிலாரி தங்கப்பதக்கம் வென்றார் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார் இன்று எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர் இதன் காரணமாக கடல் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றார் இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும் இதன் காரணமாக தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் குமரி கடல் பகுதிகள் கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் மேலும் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை வங்கக்கடலின் வடபகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது எனவே மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திரு கண்ணன் தெரிவித்தார் கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை இருபத்தி மூன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது தாழ்வான இடங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர் மேலும் கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளதால் கன்னியாகுமரி கடற்கரை மற்றும் சுற்றுலா தலங்கள் முழுமையாக முடங்கியுள்ளன மீனவர்கள் கடலுக்கு செல்லாததால் கடற்கரை கிராமங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன முட்டம் ராஜாக்கமங்கலம் துறை நீரோடி குளச்சல் தேங்காய்ப்பட்டினம் சொத்தவளை உள்ளிட்ட அனைத்து மீனவ கிராமங்களிலும் இன்று கடல் சீற்றமாக காணப்பட்டது மழையும் தொடர்ந்து பெய்து வருகிறது தென்கிழக்கு வங்கக்கடலில் புயல் சின்னம் இன்று உருவாகியுள்ளது இதன் காரணமாக குமரி மாவட்டத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை கனமழை மற்றும் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என வானிலை மையம் தெரிவித்துள்ளது கன்னியாகுமரியிலிருந்து குமரன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடத்தை நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை காங்கிரஸ் மற்றும் பிஜேபி உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா மற்றும் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு கடிதம் எழுதியுள்ளது குறிப்பாக நட்சத்திர பேச்சாளர்கள் பிரிவினையை தூண்டும் வகையில் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது என்றும் இதுகுறித்து உரிய அறிவுரைகளை வழங்க வேண்டும் என்றும் பிஜேபி தலைவருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அறிவுறுத்தியுள்ளது இதேபோல் படை தொடர்பான விவகாரம் விவகாரங்களை அரசியலாக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் தலைவருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது அரசியல் சாசனம் குறித்தும் தவறான கருத்துக்களை கூடாது என்றும் நட்சத்திர பேச்சாளர்களுக்கு காங்கிரஸ் தலைவர் அறிவுறுத்த வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தெரிவிப்பதை தவிர்க்கவும் கண்ணியம் காக்கப்படுவதையும் இரு கட்சிகளும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டுள்ளது கொண்டுள்ளது பிஜேபி மற்றும் காங்கிரஸ் சார்பாக பெறப்பட்ட புகார்களின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் செலவில் மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது மாநிலம் முழுவதும் மருத்துவத்துறை சார்ந்த தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது சென்னை கீழ்ப்பாக்கம் மனநல காப்பக வளாகத்தில் முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் ஆறு தளங்களுடன் கூடிய வளாகம் கட்டப்பட்டு வருவதாகவும் இது விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது நதிநீர் பங்கீடு பிரச்சினையில் தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது இது தொடர்பாக அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் திரு வேலுமணி விடுத்துள்ள அறிக்கையில் திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அண்டை மாநிலங்களான ஆந்திரா கர்நாடகா கேரள அரசுகள் தடுப்பணை கட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக குறை கூறியுள்ளார் இப்பிரச்சினையில் அம்மாநில அரசுகளின் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த திமுக அரசு சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு வேலுமணி கோரியுள்ளாா் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரந்தர ஆசிரியர்களை மட்டுமே கொண்டு நிரப்ப திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களை தற்காலிக அடிப்படையில் நியமிப்பது சமூக நீதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார் தரமான கல்வி வழங்குவதையும் உறுதி செய்ய முடியாது என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் நிரந்தர ஆசிரியர்களை நியமிப்பதே இப்பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமையும் என்றும் திரு ராமதாசு அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா மலர் கண்காட்சியுடன் இன்று தொடங்கியது இதில் மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட செல்ஃபி பாயிண்ட் இளையோரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஏற்காடு அண்ணா பூங்காவில் இயற்கை வளங்களைக் கொண்டு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதை குறிக்கும் வகையில் பிரம்மாண்ட காற்றாலை சுற்றுச்சூழலில் கடல்வாழ் உயிரினங்களின் பங்களிப்பினை பெருமைப்படுத்திடும் வகையில் பவளப்பாறைகள் நண்டு சிற்பி ஆக்டோபஸ் நட்சத்திர மீன் கடல் குதிரை போன்ற உருவங்கள் பல வண்ண மலர்களால் உருவாக்கப்பட்டுள்ளன குழந்தைகளை கவரும் வகையில் கார்டன் பாத்திரங்களும் மலர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளன மரம் நடுதல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் டக் மிக்கி மவுஸ் டாமன் ஜெரி ஆகிய கார்டூன் பாத்திரங்கள் மரம் நடுவது போலவும் நீர் பாய்ச்சிதல் போலவும் தத்ரூபமாக உருவாக்கப்பட்டுள்ளது ஏற்காட்டின் பிரத்யேக மலரான டேலியா ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது மேலும் ஜெர்பிரா மேரிகோல்டு பிளாக்ஸ் வெர்பினா உள்ளிட்ட இருபத்தைந்து வகையான மலர்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன பல்வேறு இடங்களில் மலர்களால் வடிவமைக்கப்பட்டிருந்த செல்பி பாயிண்டுகளும் இளைஞர்களை பெரிதும் ஈர்க்கும் வகையில் இருந்தது சேலத்திலிருந்து இருந்து ஜி விஜயகுமார் மாவட்டச் செய்திகள் தருமபுரி மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கைக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி சாந்தி தலைமையில் இன்று நடைபெற்றது நாமக்கல் மாவட்டம் ஏ கே சமுத்திரத்தில் உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் இன்று நடைபெற்றது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பகவதி அம்மன் கோவில் வைகாசி திருவிழா தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெண்கல பதக்கம் வென்றது ஜப்பானின் கோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குண்டு எரிதல் பிரிவில் சச்சின் கிலாரி தங்கப்பதக்கம் வென்றார் ஆடவர் த்ரோ பிரிவில் தரம்பீர் வெண்கலப் பதக்கம் வென்றார் இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஐந்து தங்கம் நான்கு வெள்ளி மூன்று வெண்கல பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளது உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது தென்கொரியாவின் ஈச்னில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இருநூற்று முப்பத்தி மூன்றுக்கு இருநூற்று இருபத்தொன்பது என்ற புள்ளிக்கணக்கில் அமெரிக்காவை வென்றது ஆசிய மகளிர் சேலஞ்சர் கோப்பைக்கான வாலிபால் போட்டி பிலிப்பைன்ஸின் மணிலாவில் இன்று தொடங்கியது இந்தியா முதல் ஆட்டத்தில் இருபத்தைந்து பதினேழு இருபத்தைந்து இருபத்தி மூன்று இருபத்தைந்து இருபத்தொன்று என்ற புள்ளிக்கணக்கில் ஈரானை வென்றது மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுமித் ரெட்டி ரெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் இரட்டையர் பிரிவில் கிருஷ்ண பிரசாத் சாய் பிரதீக் இணையும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் கிரண் ஜார்ஜும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பி வி சிந்து மற்றும் அஸ்மிதா சாலிகாவும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனா் கட்சரெட்டி சாலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் கொரியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைத்தேகி சௌத்ரி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் பெல்ஜியத்தில் இன்று தொடங்கிய புரோ ஹாக்கி லீக் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது மகளிர் பிரிவில் அர்ஜென்டினா ஐந்துக்கு பூஜ்யம் என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வென்றது விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியின் பிரதான சுற்றில் இந்தியாவின் ஸ்மித் நாகல் நேரடியாக பங்கேற்கிறார் ஐ கிரிக்கெட் போட்டியின் எலிமினேட்டர் சுற்றில் ராஜஸ்தான் அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது தேர்தல் பிரச்சாரத்தின் போது கண்ணியம் காக்கப்படுவதை காங்கிரஸ் மற்றும் பிஜேபி உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் செலவில் மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது நதிநீர் பங்கீட்டு பிரச்சினையில் தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சச்சின் கிலாரி தங்கப்பதக்கம் வென்றார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது